கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி 16 செல்வத்தை இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அந்த கலியுக வரதனாக இருக்கக்கூடிய அந்த முருகனுடைய சக்தி நமக்கு கிடைக்கும். அந்த அபிராமியுடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். சிம்மராசி நேயர்களே, சிம்மத்தை பொறுத்தவரை என்று தெய்வத்தின் நிலை என்ன, தெய்வத்தோட கணக்கு என்ன? எனக்கு சில விஷயம் தெரியலையே, நான் ஒரு கணக்கு போடுறேன், அது கிடைக்குமா நடக்குமா? ஆனா தெய்வம் ஒரு கணக்கு போடுமே, அந்த தெய்வம் கணக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்க. ஒன்றும் கிடையாது. காலப்புருஷ தத்துவம் நமக்கு இப்ப இருக்கிற சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இதெல்லாம் வருது. இந்த காலகட்டம் தான் நம்ம வாழ்க்கையில பொறுமையா சக்சஸ் பண்ற நேரம். அவசரமே பட முடியாது இந்த நேரத்துல. ஆனா நம்மளை யாராவது அவசரப்படுத்துவாங்க. இப்போ உடனே சார் இந்த நேரம் செய்யுங்க சார், சார் இப்பதான் சார் டைம் கரெக்டா இருக்கு அப்படின்னுவான். நம்பாதீங்க. சில பேர் சொல்லுவான், நீங்க இந்த பரிகாரம் பண்ணுங்க சார், இந்த ஊருக்கு போங்க சார், இந்த இடத்துக்கு போங்க சார். நம்பாதீங்க. இப்ப யாரு அவசரப்படுத்தினாலும் சிம்மராசிக்காரர்கள் அவசரமே பட வேண்டாம். இதை ஞாபகம் வச்சுங்க. ரொம்ப சிம்பிள். யார் அவசரப்படுத்தினாலும், அது வீட்டில் உள்ளவங்க அவசரப்படுத்தலாம், வேலையில உள்ளவங்க அவசரப்படுத்தலாம், நெருக்கடின்னு சொல்லுவாங்க, நெருக்கடி கொடுப்பாங்க, அதையும் கவலைப்படாதீங்க. நாங்கெல்லாம் இதுக்கு மேல துன்பத்தை அனுபவிச்சிட்டோம்டா, இதெல்லாம் எங்களுக்கு ஜுஜுபி அப்படி சொல்லுங்க. துன்பத்தோடையே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். என்னைக்குமே நல்லது செய்யறவங்க துன்பத்தோட தான் வாழ்வாங்க தெரியுமா? நாம நல்லதாவே ஒரு வார்த்தை சொன்னாலும் இவர் யாரையோ காப்பாத்துறதுக்கு பாக்குறாரு அப்படின்வாங்க, இவர் ஏதோ தப்பு பண்றாருன்னுவாங்க. எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் ஆகணும், இதான் வாழ்க்கை. அதுக்காக ஒவ்வொருத்தவங்களுக்கும் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? வாய்ப்பில்லை. அப்ப சிம்மராசிக்காரர்கள் யாருக்குமே தலை வணங்க வேண்டிய அவசியமும் இல்லை, தலை குனிய வேண்டிய அவசியமும் இல்லை, பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. இது ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா நீங்க என்ன பதில் சொன்னாலும் அவனுக்கு ஏத்துக்க மாட்டான் எதிராளி, அதுக்கு ஒரு கேள்வி கேட்பான். ஒண்ணு இல்லைங்க, சிம்மராசிக்காரங்க குடும்ப வாழ்க்கையில நீங்க சந்திக்காத பிரச்சனையா பொது வாழ்க்கையில சந்திச்சிட போறீங்க. குடும்ப வாழ்க்கையில முதல்ல சிம்மராசிக்காரர்கள் இல்லற வாழ்க்கையில சந்திக்காத பிரச்சனையா?
ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, குடும்பம், இதையெல்லாம் தாண்டி தான் பொது வாழ்க்கை, லௌகீகம், அரசியல், அதிகாரம், எல்லா துறையிலையும் இருக்கீங்க. ஆனா நம்மளை வீட்டிலேயே அவமானப்படுத்துவாங்க, நம்மளை வீட்டிலேயே அவமானப்படுத்துவாங்க, வெளியிலேயே காட்டிக்க முடியாது. நம்ம நினைக்கிற கணக்கை தடுக்கிறதுக்கே பிளான் பண்ணுவாங்க. நாளைக்கு காலையில நான் கோயிலுக்கு போகணும்னு சிம்மராசிக்காரர் முடிவு பண்ணாருன்னா வீட்டில் உள்ளவங்க சொல்லுவாங்க, நாளைக்கு காலையில நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும்னுவாங்க. மறுக்கவே முடியாது. சாமி கூட பிறகு ஏத்துக்கும், ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ என்ன பண்ணணும்? வீட்டில் உள்ளவங்களுக்கு தான் செவி சாய்க்கிற மாதிரி இருக்கும். இப்படி பண்ணி நல்ல பேர் வருங்கிறீங்களா? அதுலேயும் குறை கண்டுபிடிப்பாங்க. அப்ப சிம்மராசிக்காரர்கள் எது செய்தாலுமே ஒரு குறையாக மற்றவர்கள் கண்ணில் படும். அது இந்த காலகட்டத்துல நீங்க ஏதாவது வார்த்தைகளால் நம்ம செஞ்சிடலாம், பேசிடலாம், எனக்கு அவ்வளவு கோபம் வருது சார், அவ்வளவு கோபம் வருது, பேசி ஏத்து பேசினா இருக்க சார் அப்படி நினைச்சா பேசிடாதீங்க. சார் எனக்கு ஆத்திரம் வருது சார், கடுப்பா வருது சார், எனக்கு ஃபேமிலி விட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன் சார், வேலையை விட்டு போயிடலான்னு இருக்கேன் சார், எனக்கு இதுவுமே பிடிக்கல சார், என்ன சார் இப்போ தெரிஞ்சிட்டு இவ்வளவு மோசம் பண்றாங்க அப்படி தோணும். அமைதியா இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் நமக்கு அவ்வளவு சாதகம் இல்லை. இப்ப நம்மளோட அமைதியில அவனும் வாயடைச்சு போய் நிற்கணும். என்னடா நம்ம ஒரு கணக்கு போட்டு இவனை எப்படியாவது கிளப்பி விட பாக்குறோம், ஒண்ணுக்கும் இந்த ஆள் இறங்க மாட்டேங்கிறானே, ஒண்ணுக்கும் இந்த அம்மா இறங்க மாட்டேங்குது அப்படின்னு மற்றவங்க எல்லாம் குழம்பணும். குடும்பத்தில் உள்ளவங்களும் குழம்பணும், பொது வாழ்க்கையில் உள்ளவங்களும் குழம்பணும். நீங்க எந்த துறையில இருக்கீங்களோ, எந்த இடத்துல இருக்கீங்களோ உங்களோட எதிராளி குழம்பணும். நீங்க தைரியமா இருக்கணும், பயந்துடக்கூடாது. உங்க மேல 10 கேஸ் போறேன்னு சொன்னா கூட 10 அவ்வளவுதான். பணிஞ்சிடாதீங்க, குனியாதீங்க, தைரியத்தை இழந்துடாதீங்க. இது எல்லாம் மற்றவங்களுக்கு இப்ப சப்போர்ட். உங்களுக்கு சிவபெருமான் உங்களோடு இருக்கிறார். சிவபெருமான் உங்களோடு இருக்கிறார். உங்களுக்காக எந்த குடும்ப நண்பர்கள் உங்களை எதிர்த்தாலும், எந்த பொது வாழ்க்கையில யார் எதிர்த்தாலும் ஆப்போசிட்டா ஒருத்தவங்க ஆதரிக்கிறதுக்கு உங்களுக்கு தயாரா இருப்பாங்க. எதிர்க்கிறத விட ஆதரிக்கிறதுக்கு 2 பேரும் அதிகமா இருப்பாங்க. எதிர்க்கிறது ஒரு ஆள் தான் எதிர்ப்பாங்க, 5 பேரும் உங்களை ஆதரிப்பாங்க. அப்ப வந்து மெஜாரிட்டி எதுன்னு பாருங்க. கடவுளை சேர்த்து 6 பேரு, எதிர்க்கிறது ஒரே ஒரு ஆள் தான். கிரகங்கள் கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், பயப்படாதீங்க, துணிச்சலை விட்டுறாதீங்க. சிம்மராசிக்காரர்கள் வாய்மையே வெல்லும், இதை நம்புங்க, வாய்மையே வெல்லும். ஒரு காலகட்டத்துல சில சின்ன தவறுகளை நம்ம பண்ணிருக்கலாம், சில தர்ம நமக்கு அப்ப சில விஷயம் என்னன்னு தெரிஞ்சிருக்காது, ஜாலியா இருந்திருப்போம். சிம்மராசிக்காரங்க என்னைக்கு துணிச்சல்காரவங்க. சின்ன வயசுல எல்லாம் பாத்தீங்கன்னா எதையும் செஞ்சு பார்ப்போங்கிற எண்ணம் வரும். பொய் சொல்ல தெரியாதவங்க, அப்ப வந்து அதை ஒரு நாளத்துல ஒத்துக்கவும் செய்வோம். உண்மை, நான் இப்படிதான் இருந்தேன், நான் இப்படிதான் இருந்தேன், நான் இப்படிப்பட்ட ஆள் தான், கோவம் வரதான் செய்யும், நான் பேசி அடிச்சு விடுவேன். ஆனா அப்புறமா நான் வந்து அணைச்சிப்பையா, நான் இப்படிதான் இருந்தேன், ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கேன், இப்படி பேச தோணும். வாய்மை வெல்லும் சிம்மராசிக்கு. இந்த 40, அதாவது இந்த ஏப்ரல் மாசம் 29 தேதிக்குள்ள தெய்வத்தோடைய கணக்கு உங்களுக்கு வாய்மையை வெல்ல வைப்பார். உங்ககிட்ட இருக்கிற நேர்மையை வெல்ல வைப்பார். உங்கள்கிட்ட இருக்கிற நீதியை வெல்ல வைப்பார். நீங்க எதிர்பார்க்கிற எல்லா விஷயமும் சக்சஸ் ஆகும். யாருக்கு முன்னாடி நீங்க தலை குனிஞ்சிட வேண்டாம். இதுதான் நான் சொல்றேன். தலை நிமிர்ந்து இருங்க. ஏன்னா இந்த பிரச்சனையிலேருந்து எப்படியாவது நான் வெளியில வரணும் சார், அதுக்காக நான் வந்து அடிமையானாலும் பரவாயில்ல சார், தலை குனிகிறேன் சார், இல்லை வந்து நான் விட்டு கொடுத்துட்றேன் சார், வேண்டாம். உங்களை வளர்ச்சியை பொறுக்காதவன் வைத்தறிச்சல்ல பல கணக்கு போடுறான். இதையெல்லாம் இப்ப பெருசுப்படுத்தாதீங்க. உங்க வளர்ச்சியை பொறுக்காதவன் வைத்தறிச்சல்ல பல கணக்கு போடுறான். ஒரு கணக்கு செல்லுபடியாகாது, எல்லாம் தள்ளுபடி தான். ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் தள்ளுபடி தான். ஆண்டவன் கோர்ட்ல உங்களுக்கு எதிராக யாரு என்ன கேஸ் கொடுத்தாலும் தள்ளுபடி தான். இதுதான் தெய்வத்தோட கணக்கு. ஆனா அதுக்கு பொறுமை நமக்கு வேணும். அவன் கேஸ் போட்டானே நம்ம அவனை திட்டிடக்கூடாது, எதிர்த்திடக்கூடாது, வேண்டாம். அவனையெல்லாம் பெரிய ஆளாவே ஆக்கக்கூடாது. இப்படி ஒரு மைண்ட்ல நீங்க இருக்கணும். எது வந்தாலும் சரி, உங்க குடும்பத்து மேல ஒரு கவனம் வைங்க. குடும்ப உறவுகளை பிரிப்பதற்கு சில சூழ்ச்சிகளே நடக்கும். குடும்ப ஒற்றுமைகளை பிரிப்பதற்கு சில சூழ்ச்சிகளே நடக்கும். யார் எப்படி உங்க குடும்பத்தில் உள்ளவர்களே உங்களுக்கு எகெயின்ஸ்டா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்குன்னு அதுல ஒரு உறவு பிடிக்கும்ல, அந்த உறவு மேல இருக்கிற நட்பு அன்பு அப்படியே இருக்கட்டும், இன்னும் அதிகப்படுத்துங்க. ஏன்னா மன சஞ்சலத்தை ஏற்படுத்துவதற்கு சில பொறாமைக்காரர்கள் பிளான் பண்ணுவாங்க. இதை சிவபெருமான் தெரிந்து கொண்டு சிவன் உங்க பக்கத்துல இருந்து அவர்களுக்கு தக்க தண்டனையை கொடுத்து உங்களை வளர்ச்சிக்கு வரவைப்பாரே தவிர கீழே தாழ்த்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதை நீங்க நம்பணும். அடுத்த குரு பயிற்சி செப்பரேட்டா சூப்பரா வரப்போகுது. அதை பத்தி அடுத்த வீடியோல நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. அதனால இது ஒரு நல்ல நேரம். சிம்மத்தை பொறுத்தவரை தெளிவு பெறக்கூடிய நேரம். சிம்மத்தை பொறுத்தவரை நீதி வெல்லக்கூடிய நேரம். சிம்மத்தை பொறுத்தவரை யாரை நீங்கள் வந்து அதிகமாக நம்புனீங்களோ, யாரை நீங்க அதிகமாக நேசிச்சீங்களோ அவங்களை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய நேரம். இது எல்லாமே உங்களுக்கான நல்ல நேரம். அதனால யாரை பத்தி கவலைப்படாதீங்க. குடும்பத்துல நீங்க எங்க இருக்கீங்களோ அவங்க ஃபேமிலி, சில பேர் வேலையே ஃபேமிலியா நினைச்சிட்டு இருப்பாங்க. ஒரு டைரக்டர் ஒருத்தர் படம் எடுத்தாரு. அந்த படம் முடிகிற வரைக்கும் அந்த படக்குழுவினர் தான் ஒரு குடும்பம்னார்.
அப்ப அது மாதிரி குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு பல வழி செய்வாங்க. இதுல மட்டும் நம்ம இடமே கொடுக்க கூடாது. நம்ம குடும்பம் நமக்கு முக்கியம் அப்படிங்கிறதுல தெளிவா இருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும், நல்லது நடக்கும். தெய்வத்தின் கணக்கு இதுதாங்கிறத தெளிவா தெரிஞ்சுங்க. தைரியமா இருங்க, யாரையும் நம்பாதீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.